டி ரமேஷ் அவர்கள் அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்த போட்டியினை துவங்கி வைப்பவர் டி ரவிக்குமார், சுண்டப்பட்டி விளை, கலைமாமணி மாலதி அண்ட் ரவி வில்லிசை குழு. அன்னார் அவர்களை அழைத்து செல்பவர் வி ரமேஷ், திவண்டார்கோட்டை. மண்ணின் மைந்தர்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். நமது நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்காக இந்த மைதானத்தை உதவியாக கொடுத்தவர் திரு டி ரவிக்குமார் அவர்கள். அன்னார் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முறப்பநாவிளை அணி வீரர்களை அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள்.
என்ன பிரச்சனை உனக்கு?
இந்த விளையாட்டு